அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் ஐநூற்றி இருபத்தி நாலு பெருக்கல் இரநூத்தி அறுபத்தொன்று இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி முப்பத்தாறு இதிலிருந்து வின்னிங் வரும்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் இரநூத்தி பன்னெண்டு. ஒன்றாம் நம்பர் பி போர்டில் ஒரு சூப்பரான அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா, அதாவது பெருக்கல் முறையில் தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி எண்பத்தி நாலு பெருக்கல் தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி எண்பத்தி நாலு பெருக்கல் தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு அதை கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி ஐம்பத்தெட்டு தொள்ளாயிரத்தி பன்னெண்டு. இதில் பார்த்தீங்கன்னா அதாவது கடைசி இருக்கிற நம்பர் தொள்ளாயிரத்தி பன்னெண்டு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி பன்னெண்டு. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு முந்நூற்றி இருபத்தி நாலு. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு முந்நூற்றி இருபத்தி நாலு பெருக்கல் தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி இருபத்தி நாலு பெருக்கல் தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி பதிமூணு அறுநூற்றி முப்பத்தி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் அறுநூற்றி முப்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி முப்பத்தி ரெண்டு. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. மூணாம் நம்பரும் ரெண்டாம் நம்பரும் எட்நூற்றி முப்பத்தி ரெண்டு. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்ட்லையும் ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. பிசி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. எட்நூற்றி முப்பத்தி ரெண்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி முப்பத்தி ரெண்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு அதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது எட்நூற்றி அஞ்சு முந்நூற்றி எழுபத்தாறு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் முந்நூற்றி எழுபத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி எழுபத்தி ஆறு. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு எட்நூற்றி எழுபத்தெட்டு. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. எட்நூற்றி எழுபத்தெட்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி எழுபத்தி எட்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா எட்நூற்றி நாற்பத்தொம்பது தொள்ளாயிரத்தி நாலு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் தொள்ளாயிரத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி நாலு. அடுத்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி எழுபத்தி ரெண்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எழுபத்தி ரெண்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி அறுபத்தி மூணு இரநூத்தி தொண்ணூத்தாறு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் இரநூத்தி தொண்ணூத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி தொண்ணூற்றி ஆறு. ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த நீங்கள் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு தொள்ளாயிரத்தி நாலு. ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. தொள்ளாயிரத்தி நாலு பெருக்கல் தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி நாலு பெருக்கல் தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு அதை கால்குலேட் பண்ணோம்னா எட்நூற்றி எழுபத்தஞ்சு ஜீரோ எழுபத்தி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்ம ஜீரோ எழுபத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ எழுபத்தி ரெண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி நாற்பத்தி நாலு பெருக்கல் தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி நாற்பத்தி நாலு பெருக்கல் தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு அதை கால்குலேட் பண்ணோம்னா எட்நூற்றி பதினாறு தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்ம தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி முப்பத்தஞ்சு பெருக்கல் தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி முப்பத்தி அஞ்சு பெருக்கல் தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு அதை கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி பதினேழு எட்நூற்றி எண்பது. இதில் கடைசியில் இருக்கிற நம்ம எட்நூற்றி எண்பது நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி எண்பது. ஜீரோ பார்த்தோம்னா அடுத்த நீங்கள் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு நூற்றி ஐம்பது. ஜீரோ பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. நூற்றி ஐம்பது பெருக்கல் தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி ஐம்பது பெருக்கல் தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி நாற்பத்தஞ்சு இரநூறு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் இரநூறு நோட் பண்ணிக்கிறோம். இரநூறு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி ஐம்பத்தி மூணு பெருக்கல் தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி ஐம்பத்தி மூணு பெருக்கல் தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி முப்பத்தஞ்சு முந்நூற்றி நாலு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் முந்நூற்றி நாலு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி நாலு. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு இரநூத்தி நாற்பத்தேழு. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. இரநூத்தி நாற்பத்தேழு பெருக்கல் தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி நாற்பத்தி ஏழு பெருக்கல் தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு அதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி முப்பத்தொம்போது ஜீரோ தொண்ணூத்தாறு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் ஜீரோ தொண்ணூத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ தொண்ணூற்றி ஆறு. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ஜீரோ ஆறாம் நம்பரும் ஜீரோ அறுபது. ஜீரோ பார்த்தோம்னா ஏ போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் பாஸ் ஆயிருக்கு. பி போர்டில் ஆறாம் நம்பர் பாஸ் ஆயிருக்கு. மொத்தத்தில் ஏபிசி பாஸ் ஆயிருக்கு நண்பா. ஜீரோ அறுபது பெருக்கல் தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ அறுபது பெருக்கல் தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி எண்பது எண்பது. இதில் கடைசியில் இருக்கிற ஜீரோ எண்பது நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ எண்பது. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. எட்டாம் நம்பரும் ஜீரோ எட்நூற்றி ஒன்று. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்ட்லேயும் ஜீரோ பார்த்தோம்னா பி போர்ட்லேயும் பாஸ் ஆயிருக்கு. எட்நூற்றி ஒன்று பெருக்கல் தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி ஒன்று பெருக்கல் தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி எழுபத்தஞ்சு முந்நூற்றி அறுபத்தெட்டு. இதில் கடைசியாக நம்பர் முந்நூற்றி அறுபத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி அறுபத்தி எட்டு. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு எட்நூற்றி ரெண்டு. எட்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. எட்நூற்றி ரெண்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி ரெண்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி எழுபத்தாறு முந்நூற்றி முப்பத்தாறு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் முந்நூற்றி முப்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி முப்பத்தி ஆறு. ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு எழுநூற்றி பதினாறு. ஆறாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. எழுநூற்றி பதினாறு பெருக்கல் தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி பதினாறு பெருக்கல் தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு அதை கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி தொண்ணூற்றி மூணு ஜீரோ எண்பத்தெட்டு. இல்லை கடைசிக்கு மூணு ஜீரோ தொண்ணூ எண்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ எண்பத்தெட்டு. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு முந்நூற்றி அறுபத்தெட்டு. எட்டாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. முந்நூற்றி அறுபத்தெட்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி அறுபத்தி எட்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது முந்நூற்றி ஐம்பத்தாறு இரநூத்தி இருபத்தி நாலு. இதில் கடைசிக்கு முந்நூறு இரநூத்தி இருபத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி இருபத்தி நாலு. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு எழுநூற்றி இருபத்தொன்று. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. எழுநூற்றி இருபத்தொன்று பெருக்கல் தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி இருபத்தி ஒன்று பெருக்கல் தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு அதை கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி தொண்ணூற்றி ஏழு தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு நானூற்றி எழுபத்தெட்டு. எட்டாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. நானூற்றி எழுபத்தெட்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி எழுபத்தி எட்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி அறுபத்தி ரெண்டு எழுநூற்றி நாலு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எழுநூற்றி நாலு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி நாலு. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஐநூற்றி இருபத்தி நாலு. நாலாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஐநூற்றி இருபத்தி நாலு பெருக்கல் தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி இருபத்தி நாலு பெருக்கல் தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி ஏழு இரநூத்தி முப்பத்தி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்ம இரநூத்தி முப்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம்.
இரநூத்தி முப்பத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா இன்றைக்கான வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு இரநூத்தி பன்னெண்டு. ரெண்டாம் நம்பர் ஏ போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் பாஸ் ஆயிருக்கு. இரநூத்தி பன்னெண்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி பன்னெண்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு அதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி அஞ்சு, இரநூத்தி பதினாறு. இதில் கடைசி இருக்கிற நம்பர் இரநூத்தி பதினாறு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி பதினாறு. இதிலிருந்து வின்னிங் வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு நண்பா, ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா, அதாவது ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிலவரப்படியில் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். அதாவது ரெண்டாம் தேதி நிர்மல் என்ஆர் முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்றாம் ட்ரா எப்படி வரப்போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்னன்னு பார்த்தோம்னா ஒன்றுலேருந்து ஜீரோ வர நம்பர்கள் ஏபிசி போர்டு வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிறது பார்க்குறத பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் ஏ போர்டு வந்து பதினோரு நாள் ஆச்சு, இன்னும் நாலு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ஒன்றாம் நம்பர் பி போர்டு இன்றைக்கி வினிங் கொடுத்துருக்காங்க. ஒன்றாம் நம்பர் சி போர்டு வந்து மூணு நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டு வந்து இன்றைக்கி வினிங் கொடுத்துருக்காங்க. ரெண்டாம் நம்பர் பி போர்டு வந்து ஒரு நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் சி போர்டு வந்து இன்றைக்கி வினிங் கொடுத்துருக்காங்க. மூணாம் நம்பர் ஏ போர்டு வந்து நாலு நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் பி போர்டு வந்து பன்னெண்டு நாள் ஆச்சு. ஒன்று மூணு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். மூணாம் நம்பர் சி போர்டு வந்து பத்து நாள் ஆச்சு. இன்னொரு அஞ்சு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். நாலாம் நம்பர் ஏ போர்டு வந்து ரெண்டு நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் பி போர்டு வந்து ஒன்பது நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் சி போர்டு வந்து ஒரு நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் ஏ போர்டு வந்து ஒரு நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் பி போர்டு வந்து பத்து நாள் ஆச்சு. ஒன்று அஞ்சு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். அஞ்சாம் நம்பர் சி போர்டு வந்து பன்னெண்டு நாள் ஆச்சு. ஒன்று மூணு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ஆறாம் நம்பர் ஏ போர்டு வந்து இருபத்தேழு நாள் ஆச்சு. ஒரு மூணு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரு. ஆறாம் நம்பர் பி போர்டு வந்து நாலு நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் சி போர்டு வந்து அஞ்சு நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் ஏ போர்டு வந்து மூணு நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் பி போர்டு வந்து ரெண்டு நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் சி போர்டு வந்து ஒன்பது நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் ஏ போர்டு வந்து ஆறு நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் பி போர்டு வந்து பதினெட்டு நாள் ஆச்சு. அதாவது இன்னொரு பன்னெண்டு நாள் ஆச்சுன்னா மாதம் ஒரு மாதம் ஆயிரம் நண்பா. எட்டாம் நம்பர் சி போர்டு வந்து ரெண்டு நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டு வந்து பதிமூணு நாள் ஆச்சு. இன்னொரு ரெண்டு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ஒன்பதாம் நம்பர் பி போர்டு வந்து இருபத்தெட்டு நாள் ஆச்சு. அதாவது இன்னொரு ரெண்டு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரம் நண்பா. ஒன்பதாம் நம்பர் சி போர்டு வந்து இருபத்தி மூணு நாள் ஆச்சு. இன்னொரு ஏழு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரம். ஜீரோ பார்த்தோம்னா ஏ போர்டு வந்து எட்டு நாள் ஆச்சு. ஜீரோ பார்த்தோம்னா பி போர்டு வந்து ஆறு நாள் ஆச்சு. ஜீரோ பார்த்தோம்னா சி போர்டு வந்து எட்டு நாள் ஆச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கான வினிங் நம்பர் ஏ போர்டில் ரெண்டாம் நம்பர், பி போர்டில் ஒன்றாம் நம்பர், சி போர்டில் ரெண்டாம் நம்பர். இன்றைக்கி பார்த்தோம்னா ரெண்டாம் நம்பர் ஏ போர்ட்லையும் சி போர்ட்லையும் கொடுத்துருக்காங்க. அதுவும் முதல் நாள் ஒன்றாம் தேதி இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. மறுபடியும் இதே மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. மறுபடியும் பெண்டிங் சார்ட் படி என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னு பார்த்தோம்னா ஏ போர்டில் ஆறாம் நம்பர், ஒன்பதாம் நம்பர், பி போர்டில் பார்த்தோம்னா மூணாம் நம்பர், எட்டாம் நம்பர், ஒன்பதாம் நம்பர் ட்ரை பண்ணி பாருங்கள். சி போர்டில் பார்த்தோம்னா ஒன்பதாம் நம்பர், அஞ்சாம் நம்பர். ஒரு சில டைம் பார்த்தோம்னா ஒன்று இல்லை ரெண்டு நம்பர் பெண்டிங் சார்ட் படி வரல, இல்லை மூணு நம்பருமே பெண்டிங் சார்ட் படி அடிக்கிற வாய்ப்பு இருக்குது. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நண்பா மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா.